வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. திமுகவின் எம்எல்ஏ அதிரடியான கைதா? குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா தற்போது ராமஜெயம் கொலை வழக்கு அடுத்தபடியா தற்போது காங்கிரஸ் கட்சியில ஒருவருடைய அந்த விஷயம் வந்து ரொம்ப ஓவரா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ப்ரெட் ஆகிட்டு இருக்கிறத நம்மளால வந்து பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தற்போது வந்து நம்முடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் நிர்வாகி வந்து ஒருவர் கொலை வழக்கில் வந்து டோட்டலா சிக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருப்பதாக இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் எம்எல்ஏ வந்து அதிரடியான கைது செய்வதற்கான வாய்ப்புகளும் எம்எல்ஏக்களிடையே நிறைய இருப்பதா தகவல்கள் என்பது வெளியாகி இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் எம்எல்ஏக்களை பிடிச்சி விசாரணை பண்றதுக்கான உத்தரவை வந்து விடுவிக்கப்பட வாய்ப்பு இருக்காது. ராமஜெயம் கொலை வழக்கு மாதிரி, ராமஜெயம் கொலை வழக்குனா என்னன்னா, கே என் நேரு இருக்கிறார் பார்த்தீங்களா, இப்ப இருக்கக்கூடிய அமைச்சர். அவருடைய தம்பி வந்து மர்மமான முறையில என்ன ஆனார்னே தெரில, ஓகேங்களா. அவருடைய மரணம் இன்றளவும் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறியாக இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே தற்போது ஜெயக்குமாருடைய அந்த காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகியோட இன்னும் வந்து செல்லவில்லை. அதாவது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் கட்சியுடைய நிர்வாகிகள் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா சேர்ந்து சூழ்ச்சி பண்ணி அவர் வந்து பார்த்தீங்கன்னா இது பண்ணிட்டாங்க, ரொம்பவே வந்து அவருடைய உயிரையே போக்க வச்சுட்டாங்க அப்படின்னு வந்து சொல்றாங்க. அதாவது அவருடைய உடலே வந்து பாதி எரிந்த நிலையில ரொம்பவே வந்து ஒரு மோசமான ஒரு சூழ்நிலையில வந்து பார்த்தீங்கன்னா இருந்தாரு அப்படிலாம் சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாகி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே திமுகவின் எம்எல்ஏ வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியா கைது செய்யப்படுவதற்கான வாய்ப்புகள் மற்றும் சாத்தியக்கூறுகள் என்பது இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது குறிப்பா வந்து பார்த்தீங்கன்னா உப்பு தின்றவன் தண்ணீர் குடித்துத்தான் ஆக வேண்டும், தப்பு செய்தவன் தண்டனையை அனுபவித்துத்தான் ஆக வேண்டும் என்பதை போல படு மோசமான ஒரு சூழ்நிலையை வந்து பார்த்தீங்கன்னா சந்தித்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே மிக மிக மோசமான ஒரு நிலையை நோக்கிய நகர்வு அப்படின்னு எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது இப்படியே போனால் நிச்சயமாக ரொம்பவே எப்படி சொல்வது, சொல்வதற்கு வார்த்தைகளே கிடையாது, நினைத்து கூட பார்க்க முடியாத அளவிற்கு திமுக அரசின் மீது தற்போது பழி என்பது வந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு வேளையிலே என்னதான் தலைகீழாக நின்று தண்ணீர் குடித்தாலும் பார்க்க முடியவில்லையே, சட்டம் ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு தள்ளி விட்டு விட்டு குறிப்பா சட்ட ஒழுங்கை தள்ளிவிட்டு போலீஸ் அதிகாரிகளின் மீது பழியை போட்டு விடுவது, இல்லை அங்க இருக்கக்கூடிய லோக்கலைஸ்டு ஆளுங்க மேல அந்த பழியை போடுறது. சரி, இறந்தது கட்சிக்கார காங்கிரஸ் தானே, காங்கிரஸுக்கும் நமக்கு என்ன சம்பந்தம், தூக்கி ஒரு பாம்பை போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு இப்படிப்பட்ட நிகழ்வுகளும் விஷயங்களும் நடந்து அரங்கேறி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையிலே திமுகவின் எம்எல்ஏ எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் கைது செய்யப்பட வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கு. ஸோ இந்த ஒரு சூழ்நிலையில தான் திமுகவின் எம்எல்ஏ எப்பேற்பட்ட ஒரு சூழ்நிலைக்கு அங்கே இருக்கக்கூடிய நிலைமைகள் ரொம்ப படுபடு மோசமாக வந்து பார்த்திங்கன்னா இருப்பதாக தகவல்கள் அப்படின்றது வெளியாகிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு வேளையிலே, ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பர்களே, என்ன மாதிரியான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா நடக்க போகிறது அப்படின்றத நம்ம வெயிட் பண்ணி தான் வந்து பார்க்கணும். ஸோ இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே வந்து ஷேர் பண்ணிக்கோங்க. சிக்குகிறார்களா திருநெல்வேலி மாவட்டத்தின் எம்எல்ஏக்கள் மற்றும் காங்கிரஸ் எம்எல்ஏக்கள்?